நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, கணவன் மனைவி உறவை விட உன்னதமான உறவு உண்டா? இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாமா? கணவன் மனைவி உறவை விட உன்னதமான உறவு உண்டா? கணவனுக்கு தலைவலி. நெற்றியை அழுத்தி பிடித்து கொண்டு சோபாவில் உட்கார்ந்திருக்கிறார். மனைவி கொஞ்சம் தைலம் எடுத்து வந்து கணவன் அருகில் அமர்ந்து இதமாக அவன் நெற்றியில் தடவும் போதே தலைவலி பறந்து விடுகிறது. அவளுடைய விரல்களின் மென்மையான ஸ்பரிசம் அவனுக்கு சுகமாக இருக்கிறது. மனைவிக்கு ஒரு நாள் முடியவில்லை. அவள் குளிப்பதற்காக கணவன் வெந்நீர் போட்டு அதை கொண்டு போய் குளியல் அறையில் வைக்கிறான். இந்த பேர் ஆனந்தத்தில் மனைவிக்கு உடல் சோர்வெல்லாம் பட்டென்று நீங்கி விடுகிறது. ஒருவர் மீது ஒருவர் காட்டுகின்ற பரிவு, ஒருவரை ஒருவர் சார்ந்திருக்கின்ற ஆத்மார்த்தம், இணை பிரியாமல் கைகோர்த்து நடக்கின்ற இன்பம் கணவன் மனைவியை தவிர வேறு யாருக்கு இவை வாய்த்துவிட முடியும்? வாழ்க்கை எத்தனை அழகானது என்பதை குடும்பம்தான் நமக்கு காட்டுகிறது. இல்லறம் எத்தனை இன்பமயமானது என்பதை தாம்பத்தியம் நமக்கு உணர்த்துகிறது. முதலில் வாழ்வை ரசிக்கின்ற பண்பு வேண்டும். ஏனென்றால் ரசனை தான் நம் வாழ்விற்கு சுவையூட்டுகிறது. கணவனின் விருப்பம் அறிந்து ஆசை ஆசையாய் சமையல் செய்து வைக்கிறாள் மனைவி. கணவன் வீட்டிற்கு வந்ததும் ஆவலாய் உணவை பரிமாறுகிறாள். அவன் ரசித்து ரசித்து சாப்பிடுவதை பார்த்து ஆனந்தமடைகிறாள். இன்று சமையல் நல்லா இருக்கு என்று கணவன் பாராட்டுகிறான். மனைவி சந்தோஷப்படுகிறாள். குடும்ப வாழ்வில் ஒருவரை ஒருவர் பாராட்டும் போது வாழ்க்கை தித்திப்பாகும். மனைவியின் சிக்கனம், உடை உடுத்தும் நேர்த்தி, பரிமாறும் அருமை, இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. மனசார மனைவியை பாராட்டலாமே. கணவனின் பொறுப்புணர்வு, உழைப்பு, அன்பளிப்பு, செய்யும் சிறு சிறு உதவிகள், இப்படி பல மனைவியும் அவ்வப்போது பாராட்டி மகிழ்விக்கலாமே. குடும்பத்தின் மகிழ்ச்சி நம் கையில் தான் உள்ளது. இந்த உண்மையை சிலர் உணர்வதே இல்லை. அற்ப விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போட்டு வீட்டையே சிலர் போர்க்களமாக்கி விடுவார்கள். அப்படியே நாளும் பொழுதும் போராடி கொண்டிருப்பதில் என்ன மகிழ்ச்சி? தேவையற்ற வாக்குவாதங்களும் விட்டு கொடுக்காத பிடிவாதங்களும் வீட்டை நரகமாக்கிவிடும். அன்பான வார்த்தைகளை இல்லத்தை சொர்க்கமாக்கும். கனிவாக பேசும் கணவன் மனைவி இடையே சண்டைகள் வருவதில்லை. அவர்களின் வார்த்தைகள் ஒருபோதும் காயப்படுத்துவதில்லை. ஒருவரை ஒருவர் மதிக்கின்ற குடும்பத்தில் தான் சமத்துவம் இருக்கும், சந்தோஷம் பெருகும். அப்படிப்பட்ட குடும்பங்களில் பிறக்கின்ற பிள்ளைகள் நல்ல பண்புகளோடு வளர்வார்கள்.
எனவே கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, இனிமையான வார்த்தைகளையே பேசுங்கள். வெளியிடங்களில் மற்றும் அலுவலகத்தில் எல்லோரிடம் சிரித்து சிரித்து பேசிவிட்டு வீட்டிற்குள் நுழையும் போது முகத்தில் இறுக்கத்தையும் பேச்சில் கடுகடுப்பையும் காட்டாதீர்கள். அது உங்கள் வாழ்விற்கு நீங்களே செய்கின்ற துரோகம். குடும்பம் என்றால் சின்ன சின்ன பிரச்சனை வரத்தான் வரும். அப்போது பதற்றம் அடைய வேண்டாம். இருவரும் அமர்ந்து நிதானமாக பேசி பிரச்சனைகளை காணாமல் போய்விடும். அதை விட்டுவிட்டு மூன்றாம் நபரிடம் உங்கள் வீட்டு பிரச்சனையை பேசாதீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் தங்கள் காதுகளை தீட்டிக்கொண்டு ஆவலாய் கேட்பார்கள். உங்கள் குடும்பத்தை ரெண்டு துண்டாக்க என்னென்ன முடியுமோ அதையெல்லாம் தருவார்கள். அப்படித்தான் பல குடும்பங்கள் சிக்கி சிக்கி சின்ன பின்னமாகி சிதைந்து போகின்றன. எனவே ஜாக்கிரதையாக இருங்கள். உங்கள் குடும்பத்தை அதிகமாக நேசியுங்கள். அதுதான் மிகப்பெரிய பலம். குடும்பத்தை நேசிக்கிறவர்கள் தான் உலகத்தை நேசிக்க முடியும். உலகத்தை நேசிப்பதால் தான் நல்ல உறவுகளை உருவாக்க முடியும். இல்லறத்தை நிலைக்களனாக கொண்டு இயங்குவதுதான் உலக வாழ்வு. இங்கு சிறப்போடு வாழ்வதற்குத்தான் குடும்பம் எனும் கூட்டுறவு. அதில் தீங்கு நுழையாமல் பார்த்து கொள்ள வேண்டியது இல்லத்தாரின் கடமை. குடும்ப நண்பர்கள் என்று என்று கண்டவர்களையும் சேர்த்து கொள்ளாதீர்கள். முன்பின் அறியாதவர்களை வீட்டிற்கு வரவழைக்காதீர்கள். பேசுவதை மட்டுமே வைத்து யாரையும் நல்லவர் என்று நம்பிவிடாதீர்கள். அப்படிப்பட்டவர்களால் கணவன் மனைவி உறவில் விரிசல் ஏற்பட்டு பல குடும்பங்கள் தரைமட்டமாக போய்கொண்டிருக்கின்றன. உங்கள் குடும்பத்தின் நிம்மதிக்கு கேடு விளைவிக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் அனுமதிக்காதீர்கள். குடும்ப வாழ்வை கொண்டாடுங்கள். தாம்பத்திய சுகத்தை இணைந்து அனுபவியுங்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுங்கள். பொறுமையோடு இருங்கள். உண்மை உள்ளவராய் இருங்கள். உங்கள் இல்லறம் செழிக்கும். வாழ்வில் இன்பங்கள் தழைக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.